தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சி உங்கள்ல சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்ட்ல இருக்கும் அதாவது லைஃப்ல என்னவா ஆக போறோம் ஒரு டாக்டர் என்ஜாய்வு ஏற்படலாம் சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம் அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த கெரியர் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கெலாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதாக ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க சி பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா சி ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம் பொறியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்லணும் உலக தரத்துல டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க அதிகமாவே இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லல இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை ஃப்யூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கேரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம் நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா உங்களை தான் கேட்குறேன் நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா ஓகே ஆர்வம் எனக்கு புரியுது பட் இப்போதைக்கு படிங்க மீதி எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அதே மாதிரி நீங்க படிக்கும் போதே மறைமுகமாவே நீங்க அரசியல் ஈடுபட முடியாது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் நீங்க ஒண்ணு இல்லை நீங்க டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும் ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க நீங்கள் நியூஸ் வேற ஒப்பீனியன் வேறு செய்தி வேற கருத்து வேறுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொருணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க அப்போ தான் இந்த உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு எது தப்பு எது உண்மை பொய்யன்னு இது அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலை அடுத்தபடியாக இன்னும் சொல்ல போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம இப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்கிறேன் இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள் இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்து கொண்டு எழுந்துடாதீங்க டோன்ட் லூஸ் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய பயன்பாடு அதான் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்பவே அதிகமாயிருச்சு ஒரு பெற்றோர் என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப தான் இருக்கு சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் இதுல இருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை இப்ப ஆளு அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பத்தில நான் இங்க பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்துல அரசாங்கத்தை விட நம்ம லைஃப நம்ம தான் பாத்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டிய நம்ம தான் பாத்துக்கணும் சோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அது மட்டுமே வளர்த்துக்கங்க சே நோம் எனக்காக ஒரே ரிபீட் பண்றீங்களா பிளஷஸ் வாட்டி பிளீஸ் சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க நினச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் லைஃப்பில் எதுவும் டிசப்பாயின்டாகாதீங்க வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும் தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும் சக்ஸஸ் இஸ் நெவர் என்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நான் மூணாம் தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து நான் பேசுகிறேன் ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பலை ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு ஏன்னா நானும் அப்படிதான் அதனால் ஸோ அன்னைக்கு வந்து டேரெக்டாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கௌரவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடலாம் ஸோ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் எத்தனை தடவை எவ்வளவு டைம் கேட்டாலும் திகட்டாத ஒரு வார்த்தை திகட்டாத ஒரு குரல் தான் இதுக்காக தான் காலையிலேருந்து இவங்க இத்தனை பேரும் வந்து காத்துட்டு இருக்காங்க அடுத்ததாக பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் மாநில அளவில் சிறந்த மதிப்பெண் பிடித்த மாணவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் பொற்கரங்களால் சான்றிதழ் வழங்கி சால்வை பூத்தி விழா இப்பொழுது துவக்கமாகிறது முதலாவதாக சென்னை மாவட்டம் கொளத்தூர் தொகுதி மாணவி பிரதிக்ஷா அவர்களை மேலும் கண்போடு அழைக்கிறோம் பன்னிரண்டாம் வகுப்பு பொது தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவி பிரதிக்ஷா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி ஒரு டைமண்ட் இயரிங் வந்து நம்ம தளபதி அவர்கள் பிரசன்ட் பண்றாங்க மூன்று மாணவிகளுக்கும் இந்த டைமண்ட் இயரிங் வந்து பிரசென்ட் பண்றாங்க நினைக்கிறேன் மாணவி பிரத்திக்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது நன்றி அதைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதி மாணவி மகாலட்சுமி அடுத்ததாக திருப்பூர் அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த இடம் பிடித்த மாணவர்கள் முதலாவதாக தர்மபுரி மாவட்டம் ஹரூர் தொகுதி மாணவி சந்தியா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது